Hello everyone, welcome to Nilakuttychannel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான விளாக் வீடியோ தான். ஃபுல் டே விளாக் தான் பார்க்க போகிறோங்க. இந்த வீடியோ அக்டோபர் ரெண்டு காந்தி ஜெயந்தி அன்னைக்கு எடுத்துகிட்ருக்கேன். நேற்று வந்து நம்ம வீட்டில எல்லாம் லைட்டாக மழை, ஹெவியான மழைன்னெல்லாம் சொல்லவே முடியாது, லைட்டான மழை. அதுக்கே வந்து பார்த்திங்கன்னா செடியெல்லாம் நல்லா பச்சை பசேல்னு சூப்பராக இருக்குது. ஜாக் ஜாக் வா, உன்னை வேறு வீடியோவில் நிறைய பேர் காட்ட சொல்லியிருக்காங்க. ஜாக் இப்போ எப்படி இருக்கான்னு காட்டுங்கிறீங்க. ஜாக் நல்லா இருக்கான், ஆக்டிவாக இருக்காரு சாரு. அங்கே பாருங்க, அம்மா என் மேலே ஏறிட்டான் பாருங்க, ஒரே தாவில் ஏறிட்டான். அப்படியே நம்ம கருப்பனை பாருங்க, கருப்பரு மேலே இருக்காரு. என்ன மீடியமாக இல்லாத கொஞ்சம் பொக்குன்னு இருக்காரு கருப்பர். ஏங்க ஏங்க கிட்ட போனாவே நம்மளை தாவிடுவானுங்க, இவங்கிட்ட கிட்டையே போகக்கூடாது. நம்ம ஜாக் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரிப்பு தான் பிளான் பண்ணியிருக்கோம். திடீர் ட்ரிப்பு, ஒரு அஞ்சு நிமிஷத்தில் முடிவு பண்ணோம், போகலாமா அப்படின்னு யோசித்தோம். போகலாமே அப்படின்னு டக்குன்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டோம். எங்கே போக போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, எங்கே போக போகிறோம் கௌஸ்ரீ சொல்லு?
Chill out.
எங்கே?
Chill out.
Chill out தான் போக போகிறோம். என் அக்கா பொண்ணு வந்திருக்கா லீவுக்கு, ஹோட்டல் எக்ஸாம் லீவுக்கு. சில் அவுட் தான் வந்து போக போகிறோம். டக்குன்னு இப்போ தான் முடிவு பண்ணோம். மணி வந்து பார்த்தீங்கன்னா எட்டு, ஒரு ஒன்பது மணிக்காவது வீட்டிலேருந்து கிளம்பணும். பத்து மணிக்கு சில் அவுட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகுது. படபட படபடன்னு சமையல் வேலையெல்லாம் செய்யலான்ட்டு நானும் வந்து செஞ்சிட்ருக்கேன். வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பாத்திரம் அதிகம். எங்கே சுற்றி போகிறோம்?
Chill out.
எங்கே?
Chill out.
Chill out. Sansi chill out.
Chill out.
அப்புறம் தீம் பார்க் தான் வந்து போக போகிறோம். சில் அவுட்னா நல்லா தெரியாதவங்க கூட இருக்கும், ஈரோட்டுக்காரங்களுக்கு கூட தெரியலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளோடு போகிற வழியில் சில் அவுட் தீம் பார்க் வந்து இருக்குது. அங்கே தான் வந்து போக போகிறோம். இங்கேருந்து ஒரு அரை மணி நேரத்தில் போயிடலாம். அதனால் படப்படன்னு சமையல் வேலையை செய்யலான்ட்டு செஞ்சிட்ருக்கோம். சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு பார்க்கலாம். மணி வந்து பார்த்தீங்கன்னா எட்டு, ஒன்பது மணிக்கும் பொழுது நாங்கள் எல்லா வேலையும் முடிச்சுட்டு கிளம்பணும். அப்படி தானே கௌஸ்ரீ? மணி பாருங்க எட்டு, ஒன்பது மணிக்கு எல்லா வேலையும் முடிச்சுட்டு கிளம்பணும். சன்சி பாத்திரம் கழுவுறா, நானும் போய் சமைச்சிட்டு வேலையை முடிச்சுட்டு வந்துடுறோம். சன்சி பாத்திரம் எல்லாத்தையுமே கழுவிட்டா. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குக்கரில் சாப்பிட்றதுக்கு சாப்பாடு வந்து அரிச்சு வச்சுருக்கேன். இங்கே சாப்பிட்றதுக்கு இன்னும் கொண்டு போகிறதுக்கு ஏதோ ஒன்று. இன்னொரு குக்கர் இங்கே வந்து இருக்குது. ரெசிபிஸ் வந்து செஞ்சாச்சு. என்னென்னா பள்ளிப்பாளையம் சிக்கன் தான் வந்து இங்கே வந்து செஞ்சுருக்கேன். பள்ளிப்பாளையம் வறுவல் நல்லா ஜம்முன்னு போட்டாச்சு. இங்கே வந்து சிக்கன் கிரேவி வறுவல், பள்ளிப்பாளையம் வறுவல் ஒன்று, அப்புறம் சிக்கன் கிரேவி ஒன்று செஞ்சாச்சு. லோகோசிஸ் வந்து பார்த்திங்கன்னா ரசம், தயிர், தண்ணி அதெல்லாம் அவங்க கொண்டு வந்துடுவாங்க. ரெண்டு பேரும் டிபார்ட்மெண்ட்டாக பிரிச்சுட்டோம். நானும் வந்து ஆல்மோஸ்ட் சமையல் வேலை வந்து முடிஞ்சுது. வீடெல்லாம் பாப்பா ரெண்டு பேருமே க்ளீன் பண்ணி விட்டு எல்லோரும் வேலை வந்து செஞ்சுட்டாங்க. மணி வந்து பார்த்திங்கன்னா எட்டரை தான் ஆகுது. அதுக்குள்ளேயே வேலை முடிஞ்சுது, சமையல் வேலை. ஏ சன்சி கிளம்பலாம். ஆ ஹாய்.
என்னங்கம்மா, சாப்பாடெல்லாம் ரெடி ஆயிடுச்சா?
ரெடி ரெடி ரெடி, அவ்வளோதான். ஒரு பத்து நிமிஷம் தான் இருக்குது, கிளம்பலாம். அத்தையும் சாப்பாடு வந்து கொண்டு வராங்க. சரி நாமளும் கொண்டு போயிடலாம். நானும் எடுத்துட்டேன். அண்ணவரி கிளம்பி அண்ணவரி எங்க? அவ்வளோதான், போட்டு கிளம்பலாம். ஏன் காலையில சாப்பாடு சாப்பிடலையா நீங்க?
தோ சாப்பிட்றோங்கம்மா.
சீக்கிரம் சுகஸ்தீர வர சொல்லு. ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு ரூபா வந்து காலையில சாப்பாடு கொஞ்சம் சாப்பிட்டுக்குங்க. அப்பதான் தண்ணியில போய் குதிக்கிறதுக்கு விளையாடுறதுக்குலாம் எனர்ஜி இருக்கும்.
ம் சுகஸ்திகா
ஆ வாங்க போட்டுக்கலாம். சுகஸ்தி மயிலு வா, காலையில சாப்பாடு கொஞ்சம் சாப்பிட்டுங்க. தங்க ஓடியா ரசத்தோடயே சாப்பிடு, எது வேணுமோ சாப்பிடு, தட்டெடு. ஆ
அம்மா வேகமா வாங்கம்மா, லேட் ஆயிடுச்சு.
அவ்வளோதான் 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 அவ்வளோதான். வந்துட்டு வந்துட்டு வந்துட்டேன். சாப்பாடு ட்ரெஸ்ஸு கிளம்பலாம். தூக்கி போட்டுரு. என்னோட தான் வரீங்களா?
வாரேன் தான் நானும் வரேன் பார்த்தேன். இப்போ எத்தனை பேர் போறீங்க?
நாங்க மூணு பேர் தான்.
போலாம்.
அங்கே
அங்க லோகச்சேவன் சஸ்வின், அவ்வளோதான். ஏன் வரீங்களா?
போயிட்டே வந்துடுறோம்.
வரணும் வாங்க.
வேணாம்ப்பா, நீங்கள் போ. ஒரு ஆள்
அப்படியே எப்படி?
வந்தால் மட்டும் தான் வரேன்.
ஐயோ மஞ்சள் சுடிதாரு வத்தையா.
ஷோ
எங்க சர்ச்சுக்கிட்டேங்க?
ஆனா ஊர்ல இருந்து வந்துருவானுங்க அப்படியே.
சரி பாப்பாங்க.
இருங்க, அவங்க ஊர் அவங்களுக்கு தான் வழி தெரியும்.
தெரிஞ்ச மாதிரி ரெண்டு பேரும் அப்பா மூணு முந்திரி கொட்டையாட்ட போறாங்க பாருங்களேன். எங்கேயாவது போ. அப்பே
இதானே என்ட்ரன்ஸ்.
எங்க பஸ் அங்க இருக்கும்.
நே அந்த டூ வீலர் அனுப்பி வாங்கணும்.
காலையில் ஏழு மணிக்கு சடனாக பிளான் பண்ணி ஒன்பது மணிக்கெல்லாம் கிளம்பி வரலாம் அப்படின்னு பிளான் பண்ணோம். கடைசியாக சில்லவுட்டுக்கு நாங்கள் வந்து சேரும் பொழுது டைம் வந்து பார்த்திங்கன்னா பத்தரை பத்தரைங்கும் பொழுது தான் எங்கள் சில்லவுட்டுக்கு வந்து வந்தோம். பத்து மணிக்கெல்லாம் வந்து ஸ்டார்ட் ஆகும். பத்து டு அஞ்சு அப்படின்னு டைமிங் வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் நாங்கள் வந்த டைமிங்லேயும் நிறைய பேர் வந்து டிக்கெட்ஸ் எல்லாம் எடுத்து உள்ளே வந்து போய்கிட்டு இருந்தாங்க. எங்கள் வீட்டிலேருந்து சில் அவுட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை மணி நேரத்தில் வந்துடலாம் அப்படின்னு நான் வந்து நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அரை மணி நேரமெல்லாம் இல்லை, ஒரு முக்கால் மணி நேரத்துக்கு மேலேயே ஆச்சு. ஒரு மணி நேரத்துக்கிட்டேயே வந்து வந்துச்சு. சில் அவுட் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா ஈரோட்டில் வெள்ளோடு அவல் பூந்துறையெல்லாம் தாண்டி வெள்ளோடு கிட்ட, இல்லை இந்த சைடு பெருந்துறையிலேருந்து வந்தீங்கன்னா பூந்துறை போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளோடு கிட்ட வந்து சில் அவுட் வந்து இருக்குது. உங்களுக்கு யாருக்காவது அட்ரஸ் வேணும்னாலும் நீங்கள் கூகுள் மேப்பில் வந்து போட்டு பார்த்துக்கலாம். கூகுள்லேயே வந்து பார்த்திங்கன்னா கான்டாக்ட் நம்பர் எல்லாமே இது பண்ணிக்கலாம், நீங்கள் அங்கேயே வந்து எடுத்துக்கலாம். காலையில் பத்து மணிக்கு ஸ்டார்ட் ஆகி அஞ்சு மணிக்கு முடியும்னு சொன்னாங்க. அப்புறம் அவுட் சைட் ஃபுட் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து அலௌடு. அதுதான் வந்து ஒரு சூப்பரான விஷயமா இருந்தது. அவுட் சைட் ஃபுட்டும் அலௌடு. பர் ஹெட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா அறுநூற்றி ஐம்பது ரூபா சார்ஜ் வந்து பண்ணினாங்க. மூணு வயசு வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் சின்ன அமௌண்ட்டு போல், அது வந்து தெரியலை. ஏன்னா மூணு வயசு குழந்தைங்க நாங்கள் யாரையும் கூட்டி போகலை. மூணு வயசுக்கு மேலே இருக்கிறவங்க பெரியவங்க வரைக்கும் இதே அமௌண்ட்டு தான் வந்து சார்ஜ் பண்ணாங்க. பர் ஹெட்டுக்கு அறுநூற்றி ஐம்பது ரூபா. இதில் மெயினான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கேன்டீன் வந்து உள்ளேயே இருக்குது. இருந்தாலும் சாப்பாடு வந்து நீங்கள் அவுட் சைட் ஃபுட் வந்து கொண்டு வந்துக்கலாம். சாப்பாடு, தண்ணி, ஸ்நாக்ஸுன்னு எல்லாமே நீங்கள் வந்து கொண்டு வந்துக்கலாம்னு சொல்லிட்டாங்க. ஸோ அந்த விஷயம் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது எனக்கு. அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா லாக்கர் ரூம் எல்லாம் இருந்தது. சின்ன லாக்கர் வைக்கிறது, பெரிய லாக்கர் வைக்கிற ரூம்பு அப்படின்னு. அதுக்கெல்லாம் வந்து நம்ம சார்ஜ் பண்ணி அமௌண்ட் வந்து சார்ஜ் பண்ணி லாக்கர் வந்து வாங்கிக்கிற மாதிரி இருந்தது. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா மொபைல் மட்டும்தான் கொஞ்சம் இதாக கொண்டு வந்தோம். மொபைல் வந்து கழுத்துலேயே மாட்டிக்கிறதுக்கு, தண்ணி வந்து போகாமல் இருக்கிறதுக்கு அங்கேயே வந்து ஐம்பது ரூபாய்க்கு ஒரு கவர் வந்து கொடுத்தாங்க. அந்த கவர் வந்து வாங்கிக்கிட்டோம். ஸோ அதனால் நாங்கள் வந்து லாக்கரெல்லாம் எதுவுமே எடுக்கலை. நம்ம கொண்டுகிட்டு வந்த ஃபுட் ஐட்டம் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே சேர்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. அங்கேயும் நம்ம கொண்டுட்டு போய் வச்சுக்கணும். ஆனால் அதெல்லாம் நம்மளோட சேஃப்டி தான், நம்ம தான் வந்து பார்த்துக்கணும். அங்கேயும் வந்து வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா கேன்டீன் வந்து இருக்குது. கேன்டீனில் ஒரு டேபிள் வந்து எடுத்து போட்டு அதுக்கும் கீழே நம்ம திங்ஸ் எல்லாம் வந்து வைக்கிறனாலும் வச்சுக்கலாம். நாங்கள் திங்ஸ் எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு வச்சுட்டு நாங்கள் எல்லாருமே வந்து வந்துட்டோம். எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எடுத்ததையும் ட்ரை கேமுக்கு வந்து போய்க்கலாம் அப்படின்ட்டு வந்தோம். ஏன்னா ட்ரெஸ்ஸை வாட்டர் கேம்ல எல்லாம் குளிச்சுட்டு நனைஞ்சிருச்சுன்னா மறுபடியும் ட்ரை கேமுக்கு வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. அதனால் ட்ரை கேமுக்கு வந்து போய்க்கலாம் அப்படின்ட்டு வந்தோம்.
நாங்கள் வரும்பொழுதே டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்தரை போல்.
இது எல்லாம் வாமிட் வந்துருச்சுன்னா ம- வேற எதுவுமே விளையாட முடியாது.
அப்புறம் ஒரு உள்ளே வந்து சேர்றதுக்கு பத்தே முக்கால் டிக்கெட்டெல்லாம் எடுத்துகிட்டு வர்றதுக்கு பத்தே முக்கால் கிட்ட ஆயிடுச்சு.
ஆ.
நல்ல வெயில், சரியான வெயில் ஈரோட்டில். அந்த முன்னையெல்லாம் நூறு டிகிரி அடிச்சது பார்த்தீங்களா, அந்த வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஒரே ஒரு ட்ரை கேம் மட்டும்தான் விளையாண்டோம். வெயிலும் அதிகமாக இருக்கங்காட்டியோ என்னமோ எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து போயிட்டாங்க, வாட்டர் கேமுக்கு வந்து போயிட்டாங்க. நாங்களும் இந்த ஒரே ஒரு ட்ரை கேம் தான் ஆடணும். இதுக்கே ஒரு மாதிரி சலுப்பு தட்டின மாதிரி ஆயிடுச்சு. சரி ஓகே, மீதி ட்ரை கேம் எல்லாம் நாலு மணி வரைக்கும் தான் வாட்டர் கேம்ஸ் வந்து அலௌடு. அதுக்கப்புறம் நாலு டு அஞ்சு ட்ரை கேம் மட்டும்தான் வாட்டர் கேம் எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிடுவோம் அப்படின்னு வந்து சொன்னாங்க, கீழேயே வந்து சொன்னாங்க. சரி, அதனால் நாங்கள் வந்து என்ன பண்ணோம்னா ட்ரை கேம் வந்து மறுபடியும் நாலு மணிக்கு மேலே கூட ஆயிக்கலாம், இப்போ நான் வந்து வாட்டர் கேமுக்கு வந்து போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரே ஒரு ட்ரை கேம், அதுவும் நானும் சன்சியும் மட்டும் ஆடணும். அந்தளவுக்கு சூப்பராகலாம் இல்லை, பயம்புறுத்துகிற மாதிரியெல்லாம் இல்லை, ஓரளவுக்கு நார்மலாக வயசானவங்க என்ன மாதிரி இருக்கிறவங்க கூட வந்து பார்த்திங்கன்னா ஆடிக்கலாம். இது ஒன்றே ஒன்று மட்டும் ஆடிட்டு நேராக பட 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 படன்னு வாட்டர் கேமுக்கு வந்து போயாச்சு. ட்ரை கேம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு ஏழு எட்டு அந்த மாதிரி ஒரு க கையை விட்டு எண்ணிடலாம், ஒரு பத்துக்குள்ளே தான் வந்து ட்ரை கேம்ஸ் வந்து இருக்கும். வாட்டர் கேம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது முப்பது வாட்டர் கேம்ஸ் வந்து இருந்தது. வாட்டர் கேம்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா போர்ஷன் போர்ஷனாக பிரிச்சிருந்தாங்க. குட்டீஸ் எல்லாம் ரொம்ப சின்ன குழந்தைங்கள்லாம் இருந்து விளையாடுறதுக்கு தனி டைப்பான ஒரு போர்ஷன்ஸ். அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த இது பண்ணி வருவோம் இல்லைங்களா, அந்த மேட்டெல்லாம் வச்சுட்டு வருவோம் இல்லைங்களா, அதெல்லாம் வந்து வச்சு இது பண்ணுறதுக்கு ரொம்ப குட்டி குழந்தைங்க விளையாடுறதுக்கு ஒரு டைப்பாக ஒரு ஏரியாக்குள்ளே இருந்தது. அப்புறம் இன்னொரு ஏரியாக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மீடியமாக இருக்கிறவங்க சன்சி சஷ்வின் அந்த மாதிரி ஆளுங்கள்லாம் விளையாடலாம், அப்படி ஒரு பக்கம் இருந்தது. அப்புறம் பெரியவங்கெல்லாம் விளையாடுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தனியாக வாட்டர் கேம்ஸ் வந்து ரொம்ப பெருசாக ஒரு இருந்தது. அந்த ரொம்ப பெருசாக இருந்ததுல ஒரு அஞ்சாறு கேம்ஸ் தான் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப அதிகமாகலாம் இல்லை. அந்த மாதிரி தனித்தனியாக பிரித்து விட்டுருந்தாங்க. நாங்கள் சரி எல்லாத்தையும் போய் பார்த்துடலாம், எல்லாத்தையும் ஒரு முறை என்ஜாய் பண்ணிடலாம் அப்படின்ட்டு வந்துட்டோம். இந்த அருவி மாதிரி விழுகிறது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஜில் தண்ணி வந்து விழுந்தது. நல்லா சரியான வெயிலாக ஈரோட்டில், அது பதினோரு பன்னெண்டு மணிக்கு குளித்தோம், சரியான வெயில். அந்த வெயிலில் இந்த ஜில் தண்ணியில் குளிக்கிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த சார் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர். நான் போனதையும் ஆண்டி நீங்கள் nilakuttychannel வச்சுருக்கீங்க தானேன்னு கேட்டால் அப்படி என்னையும் வீடியோவில் காட்டுங்கன்னு அப்படி. இந்த சார் நம்ம சப்ஸ்கிரைபர், பேர் நிஜமாக மறந்துட்டேன் கண்ணா. இந்த தம்பி மட்டும் இல்லாமல் நிறைய சப்ஸ்கிரைபர்ஸாக அங்கே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து மீட் பண்ணோம். சரி அப்படியே இங்கிருந்து ஒரு ஓவரால் சில் அவுட் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பத்துக்குள்ளே ட்ரை கேம்ஸ் வந்து இருக்குது, ஒரு முப்பது டு முப்பத்தி அஞ்சு வாட்டர் கேம்ஸ் வந்து இருக்குது. அந்த அளவுக்கு தான் இருக்குது. ரொம்ப நம்ம பிளாக் தண்டரு, மதுரை அதிசயம் தீம் பார்க், அந்த வெளியில் ஒண்டர்லா அந்த மாதிரியெல்லாம் போகிறோம் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு ரொம்ப பெருசெல்லாம் கிடையாது. பட் ஓகே, நம்ம ஊர் சைடுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஓகே தான், ஓகேன்னு தான் சொல்லணும். அறுநூற்றம்பது ரூபா தான் சார்ஜ் பண்ணுறாங்க.
அவுட் சைட் ஃபுட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அலோவ் பண்ணிடுறாங்க. ஸோ நம்ம ஃபுட்டு வந்து அங்கே கொண்டு போய் கா அறுநூற்றம்பது ரூபா பர் ஹெட்டுக்கு அப்படின்னு வந்துட்டு அப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட்டுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறுரூவா வந்துடும் நம்ம நம்ம குழந்தைங்களாம் வாங்குறதுக்கு. ஸோ அந்த ஃபுட்டு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வாங்க தேவையில்லைங்கும்போது அமௌண்ட் வந்து மிச்சம் தான். ஒரு அறுநூற்றம்பது ரூபாயில் ஒரு நாள் ஃபுல்லாகவே குழந்தைங்களோட நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். இப்போ அடிக்கிற வெயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குட்டீஸுமே வந்து தண்ணியில் இருக்கணும்னு விரும்புகிறாங்க. ஸோ அதுக்கு எல்லாத்துக்குமே நல்லா ஃபுல் டே நல்லா தண்ணியில் வச்சு விளையாடலாம். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. ரொம்ப மோசம்னெல்லாம் சொம்ப சொல்ல முடியாது. அங்கங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிட்ஸ் சைஸ்க்கு ஏற்ற மாதிரி வயசுக்கு ஏற்ற மாதிரி பிரித்து விட்டுருக்காங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப சின்ன குழந்தைங்க வந்து விளையாடுற இது. இதுலேயும் கொஞ்ச நேரம் நாங்கள் விளையாண்டு பார்த்தோம். அப்புறம் இங்கே வேண்டாம், நம்ம வந்து அந்த பெரியவங்கெல்லாம் விளையாடுவாங்க இல்லைங்களா, அதுக்கு போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து வந்துட்டோம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்ஸு சுகஸ்தி மாதிரியான ஆட்கள் விளையாடுறதுக்கு. சன்சி எல்லாம் அந்த மேட் இழுக்கவே இல்லை. சன்சியை மட்டும் இல்லை, சரி நாங்களும் உட்காந்து பார்ப்போம் அப்படின்ட்டு நானும் லோகு சிசும் கூட உட்காந்து பார்த்தோம். எங்களையெல்லாம் இந்த இது இழுக்கவே இல்லை. நம்மளாம் வந்து பெரியவங்க விளையாடுறதுக்கு தான் போகணுமாட்டிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்துட்டோம். நாங்கள்லாம் இங்கே விளையாடுற அந்த டைமிங்லேயே கொஞ்சம் வயசானவங்கெல்லாம் இருக்காங்க, விளையாட முடியலை அப்படின்னா அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஷீட் மாதிரி போட்டு சேரெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. அங்கங்கே நல்லா இந்த ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே நல்லா கொடுத்துருக்காங்க. அங்கெல்லாம் உட்காந்து வெயிட் பண்ணுறனாலும் வெயிட் பண்ணலாம். இல்லை விளையாடுறவங்கள ஃபேமிலியில் விளையாடுறவங்க குழந்தைங்கள்லாம் விளையாடுறாங்க, அவங்க எல்லாம் பார்த்துக்கணும் அப்படின்னா அதெல்லாம் கூட பார்த்துக்கலாம். அந்த மாதிரி எல்லாமே ஓகே, சூப்பராக இருந்தது. அறுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு ஒரு ஒர்த்தான பிளேஸ்ன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு நாள் ஃபுல்லாக குழந்தைங்களும் ஜாலியாக என்ஜாய் பண்ணணும், வீட்டுக்குள்ளேயே போட்டு பூட்டி வச்சுருக்கோம், அவங்களும் என்ஜாய் பண்ணணும்னா நல்லா வரலாம். இதெல்லாம் வந்து கிட்ஸ் விளையாடுறது, எங்களையெல்லாம் இழுக்கவே இல்லை. சரி இந்த கிட்ஸ் விளையாடுறதெல்லாம் நமக்கு செட் ஆகாதுங்க, நம்ம பெரியவங்க விளையாடுறதுக்குள்ளே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து வந்துட்டோம். இது வந்து மீடியமாக இருக்கிறவங்க விளையாடுறது. ஆனால் இந்த இடம் தான் நாங்கள் ஃபுல்லாக காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் இந்த இடத்துலையே தான் இருந்தோம். செம்மையான என்ஜாய்மெண்ட் இந்த இடத்துல ரொம்ப சூப்பராக இருந்தது. இதுக்கு அந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா பெரியவங்க, நான் நான் ஹஸ்பண்ட், லோகசிஸ் அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் வந்து விளையாடுற மாதிரி ரொம்ப பெருசாக இருந்தது. ஆனால் சன்சி சஷ்வின் எல்லாம் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அலௌடு இல்லை, அந்த மாதிரி இருந்தது. அந்த சைடுக்கு நாங்கள் போகவே இல்லை. ஏன்னா நம்ம ஒரு பக்கம் விளையாடிட்டு கிட்ஸ் ஒரு பக்கம் விட்டுட்டோம்னா வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இவங்களோடையே விளையாண்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயே விளையாண்டுக்கிட்டோம். ரொம்ப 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 சூப்பராக இருந்ததுன்னு தான் சொல்லுவேன். செம்ம ஜாலிங்க. ஆனால் இந்த வளையம் மாதிரி இந்த பலூன்ஸ் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த சிங்கிள் டபுளு இந்த பலூன்ஸ் எல்லாம் கிடைக்கிறது தான் ரொம்ப கஷ்டமாக போச்சு. யாராவது வச்சுருந்தாலும் அவங்க அவங்களே வச்சுக்கிறாங்க, கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க. நம்ம போய் போய் கொடுங்க கொடுங்கன்னு வாங்குறதா இருக்குது. அப்படியே வாங்க நம்ம வாங்கிட்டோம், நம்ம தான் விளையாண்டு அடுத்தவங்களுக்கு கொடுக்கலான்னு நினச்சாலும் நமக்கும் மனசு வர மாட்டேங்குது. நாமளே வச்சுக்கலாமே, நாமளே இன்னும் கொஞ்சம் நேரத்தில் விளையாடலாமே அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கிட்டே இருந்த மாதிரி இருந்தது. ஆனால் அந்த பலூன்ஸ் மட்டும் கிடைக்கிறதுக்கு ரொம்ப ரேராக இருந்தது. மற்றபடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா செம்ம சூப்பராக இருந்ததுங்க.
ஷார்ட்ஸில் வீடியோ பார்த்துட்டே நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, இப்போ தான் சளி காய்ச்சலெல்லாம் சரியாச்சு, அதுக்குள்ளே கௌரி இங்கே போயிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. கிட்ஸ் எல்லாம் வந்து போகலாமான்னு, இது சில் அவுட் வந்து போகலாமான்னு ஆனுவல் எக்ஸாம் லீவ்ல இருந்தே யோசிச்சுக்கிட்டு தான் இருந்தோம். போகலாமா வேண்டாமா போகலாமா வேண்டாமான்னு யோசிச்சுட்டே இருந்தோம். அப்புறம் ஹோட்டல் எக்ஸாம் லீவுக்கு சத்தியமாக பிளான் பண்ணவே இல்லை. சரி அப்படியே கம்முன்னு விட்டாச்சு. இன்னைக்கு அக்டோபர் டூ காந்தி ஜெயந்தியா, ஹஸ்பண்ட்க்கு வந்து ஆஃபீஸ் லீவு. எங்கள் ஞாயிற்றுக்கிழமை தான் அங்கேயும் இங்கேயும் ஏதோ ஒரு பக்கம் போயிடுறோம், இன்னைக்காவது எங்கேயாவது வெளியில் கூட்டிகிட்டு போகிறீங்களா, சரி பக்கத்தில் இருக்கிற சில்லோட்டுக்காவது போகலாமா அப்படின்னு வந்து கேட்டோம்.
போலாம்.
அவரும் வந்து யோசிச்சுக்கிட்டு இருந்தார். அவர் வந்து ஃபஸ்ட்டு வரலைன்னு சொல்லிட்டாரு. நான், சன்சி, சுகஸ்தி, எங்கள் அக்கா பொண்ணு, நாங்கள் நாலு பேர் தான் வர்ற மாதிரி இருந்தது. அக்கா பொண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு கொஞ்சம் எமர்ஜென்சி வேலை இருந்தங்காட்டி அக்கா வந்து கூட்டிகிட்டு போயிட்டா. அவளுக்கு வந்து கொஞ்சம் இது இருக்குது அப்படின்ட்டு அவள் வந்து கூட்டிகிட்டு போயிட்டா. அக்கா பொண்ணும் வரலைங்காட்டி சரி நீங்களாவது வர்றீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு ஹஸ்பண்ட் வந்து வரேன்னு சொல்லிட்டாங்க. லோகசிஸ் ஃபேமிலியும் சஸ்வினும் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் இருந்தே பிளான் பண்ணி வச்சது தான். ஹஸ்பண்ட் வரலைங்கும் பொழுது நாங்கள் வந்து போகலான்னு வச்சுருந்தோம். கரெக்டாக லோகசிஸும் வரேன்னு சொன்னாங்க. சரி ஓகே வாங்க எல்லாரும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். சமையல் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருந்தே செஞ்சு கொண்டு வந்துட்டோம். நான் வந்து Pallipalayam chicken, chicken gravy, rice இதெல்லாம் கொண்டு வந்துட்டேன். லோகசிஸ் வந்து பார்த்திங்கன்னா ரசம், தயிர், தண்ணி தண்ணியெல்லாம் ஒரு அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாட்டிலே வந்து முப்பது ரூபாய்னு போட்டிருந்தாங்க. ஒரு லிட்டர் பாட்டிலே ரொம்ப அதிகமாக இருந்தது. சரி ஓகே நாம் தண்ணியெல்லாம் கொண்டு போயிடலான்னு ஒரு ஆறு ஏழு லிட்டர் தண்ணி அந்த மாதிரி வேணுங்கிற ஐட்டம்ஸ் எல்லாமே நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா கொண்டுக்கிட்டு வந்துட்டோம். குழந்தைங்க தான் தண்ணியை பார்த்ததையும் ஆடுது. நாம் கம்முன்னு இருக்கலாம் அப்படின்னு நினச்சா நம்மளாலையும் கம்முன்னு இருக்க முடியலிங்க. குழந்தைங்கள விட நாங்கள் தான் மோசம்னு சொல்லணும். அந்தளவுக்கு நாங்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா குழந்தையோட குழந்தையா சேர்ந்து விளையாண்டோன்னு சொல்லணும். செம்ம சூப்பராக இருந்ததுங்க. சன்சி சுகஸ்தி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. அவங்க பாட்டுக்கு மேட் எடுத்துக்கிட்டு அந்த பலூன் எடுத்துக்கிட்டு மேலே போகிறாங்க. மேலே போயிட்டு அவங்க பாட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. டேய் பார்த்துடா பார்த்துடான்னு ஒரு ரெண்டு மூணு தடவை நாங்கள் சொல்லிகிட்டே இருந்தோம். அது சுகஸ்தி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக கேட்கவே இல்லை. ஜால் இந்த இதில் இந்த சன்சியும் சஸ்வினும் வர்றாங்க பாருங்க. இந்த இதில் சுகஸ்தி மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது தடவை கிட்ட வந்திருப்பா. அப்படி அவள் என்ஜாய் பண்ணுறா. சின்ன பிள்ளையா இருக்கிறதுக்கு டக்கு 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 டக்குன்னு ஏறி போயிடுறா ஸ்டெப்ஸில், அழகாக சர்க்கிள் விட்டுக்கிட்டு வந்துடுறா. இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரியவங்க தான் ஏறணும்னு சொல்லிட்டாங்க. இந்த பிங்க்கும் அந்த ப்ளூ வித் ஒயிட்டும் சன்சி வந்து இதுக்கு போகணும்னு ரொம்ப ஆசைப்பட்டு கிடந்தா. ஆனால் அவளையெல்லாம் விட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஹஸ்பண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் போகணும்னு ஆசைப்பட்டு அவர் வந்து போயிட்டு இருந்தார். லோகசிஸ் என்னையும் வாங்க போகலாம் போகலான்னு கூப்பிட்டாங்க. ஐயோ எனக்கு இதை பார்த்தாவே பயமாக இருக்குதுங்க, நான் இதுல எல்லாம் வந்தேன்னா வாந்தி பண்ணிடுவேன், நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டேன். ஹஸ்பண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதுல எல்லாம் போயிட்டு நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. இதுதான் வந்து அந்த செகண்டாக இருந்த இது. அதுக்கப்புறம் அந்த தேடாக ரொம்ப பெரியவங்கெல்லாம் விளையாடுறது இருக்குதுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அது வந்து இந்த இதுதான். இந்த இதுலேயே வந்து அங்கே மேலையெல்லாம் வந்து வச்சுருந்தாங்க. தண்டர் மாதிரி அந்த இதெல்லாம் வந்து வச்சுருந்தாங்க. அப்படியே காட்டுறேன் பாருங்கள். நாங்கள் இது வந்து ஜஸ்ட்டு என்ன இருக்குதுன்னு மட்டும் போய் பார்த்தோம். சன்சிக்கும் சஷ்வின்க்கும் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டாங்க, இதில் வந்து ஏறக்கூடாது அப்படின்னு. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா சரி இங்கே இருக்க வேண்டாம் அப்படின்ட்டு வந்துட்டோம். ஹஸ்பண்ட் மட்டும் வந்து இது மேலேருந்து இதில் வந்து ஒரு டைம் வர்றேன்னு சொன்னார். அவர் மட்டும் ஒரு டைம் வந்தார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு இதுக்கு அலௌடு இல்லைங்காட்டி நாங்கள் அந்த மறுபடியும் மீடியமாக விளையாடுற அந்த இதுக்கே வந்து போயிட்டோம்.
ஒரு ஒரு பர் ஹெட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா அறுநூற்றி ஐம்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. அறுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு ஒர்த்துன்னு தான் சொல்லுவேன். காலையில் பத்து மணிலேருந்து அஞ்சு நாலு மணி திண்ணி வந்து பார்த்திங்கன்னா தண்ணிக்குள்ளேயே படுத்துருக்கலாம். நல்லா ஜம்முன்னு விளையாடலாம், சூப்பராக இருக்கும். ஒரு ஒரு மணி திண்ணியும் நல்லா ஆட்டம் போட்டோம். வயிறு வந்து பார்த்திங்கன்னா தன்னை போல் பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. சரி போய் சாப்பிட்டு அதுக்கப்புறம் விளையாண்டுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்றதுக்கு வந்தாச்சு. தட்டுலேருந்து தண்ணியிலேருந்து எல்லாமே கொண்டுக்கிட்டு வந்துட்டோம். ஒரு சிக்கன் பிரியாணி நூற்றி ஐம்பது ரூபா, காலிஃப்ளவர் சில்லி வந்து பார்த்திங்கன்னா நூறுரூபா அந்த மாதிரி சார்ஜ் வந்து பண்ணாங்க. வாட்டர் பாட்டிலே முப்பது ரூபா அந்த மாதிரி இருந்தது. அமௌண்ட் வந்து ரொம்ப ஹையாக இருந்தது. நான் வந்து பருப்பு சாம்பாரெல்லாம் வச்சுக்கிட்டு வந்தால் இங்கே வந்ததையும் கடிச்சிக்கிறதுக்கு சில்லி வேணும்னு கேட்பாங்க குட்டீஸ். ஆல்ரெடி தெரிஞ்ச விஷயம் தானே, அதனால் கறியே செஞ்சுக்கிட்டு போயிடலாம், அப்போ தான் அங்கே போய் நமக்கு செலவு வைக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கறியே வந்து செஞ்சுட்டு வந்துட்டோம்.
உடனடியாக அந்த வாட்டர் போட்டு வெளியே வந்துருங்க. தேவையில்லாமல் தண்ணிக்குள்ளே இருக்கிறது, அந்த தண்ணி தொட்டி சுற்றி உட்கார்ந்து இருக்கிறது, இந்த மாதிரி சைடில் ஈடுபட வேண்டாம்னு சொல்லி வாடிக்கையாளர்களை கேட்டுக்கிறோம். இந்த தகவல் எல்லாமே முழுக்க முழுக்க உங்கள் சேஃப்டி பாதுகாப்புக்காக தான் வந்து சொல்லுவாங்க. விதிமுறை.
இந்த வேவ்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்தது. டைமிங்க்கு மட்டும்தான் ஓப்பன் பண்ணாங்க. டைமிங்க்கு ஓப்பன் பண்ணும் பொழுதுமே வந்து அனௌன்ஸ் பண்ணிடுறாங்க. அந்த டைமிங்க்கு வேவ்ஸுக்கு போகிறவங்க வந்து ப பார்த்திங்கன்னா போய்க்கலாம். ஒரு நாலு முறை அஞ்சு முறை ஓப்பன் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் காலையிலேருந்து. ரொம்ப சூப்பராக இருந்தது. அந்த கடலெல்லாம் மாதிரியே, அந்த முன்னாடி நின்னோம்னாலும் ஒரு மாதிரி, பின்னாடி நின்னாலும் கடல் அலையே இருக்கிற மாதிரியே செம்ம ஃபீலிங்காக அங்கே வந்து இருந்தது. கொஞ்சம் சாப்பிட்டதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எங்களால் மற்ற தண்ணியிலெல்லாம் போய் எதுவும் விளையாட முடியல. கொஞ்சம் நேரம் அப்படியே ரிலாக்ஸ்டாக தண்ணிக்குள்ளே படுத்திருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல ஆயிடுச்சு. மறுபடியும் போய் குதிக்க ஆரம்பிச்சாச்சு.
இரு, அந்த பாட்டி வந்துட்டாங்க, இரு தன்சி இரு, பாப்பால வரட்டும், ரெண்டு ஒட்டுக்கா போங்க. ஆ மெதுவா உட்காந்துக்க. ஒன் மேட்டை மட்டும் முடிச்சுக்கணும் சுகஸ்தி, மேட்டை மட்டும் முடிச்சுக்கணும். சந்தி போ. மற்ற தீம் பார்க்கெல்லாம் போனால் ட்ரை கேம்ஸ் வந்து எப்போ வேணாலும் விளையாண்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அப்படி இல்லைனாலும் ட்ரை கேம்ஸ் விளையாண்டுட்டு அதுக்கப்புறம் தான் வாட்டர் கேம்ஸ்க்கு வந்து வருவோம், அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் இங்கே வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, காலையில் பத்துலேருந்து நாலு மணி வரைக்கும் வாட்டர் கேம்ஸ். நாலு மணிங்கும் பொழுது எல்லா வாட்டர் கேம்ஸும் ஆஃப் பண்ணிடுறாங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நாலு டு அஞ்சு வந்து பார்த்திங்கன்னா ட்ரை கேம்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. நம்ம காலையிலேருந்து வாட்டர் கேமில் விளையாண்டு விளையாண்டு நல்லா சங்கி போயிடுறோம். ஸோ அதுக்கப்புறம் ட்ரை கேமில் போய் உக்காந்தோம்னா அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ஜாய் பண்ண முடியல, விளையாட முடியல. ஒரு அங்கே இருக்கிறதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து ட்ரை கேம்ஸ் தான் இருக்குது, பத்துக்குள்ளே தான் இருக்குது. அதில் ஒரு ஒரு ட்ரை கேம் இல்லைன்னா ரெண்டு ட்ரை கேமில் உட்காந்துட்டோம்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் விளையாட முடியல, தலை சுற்றுற மாதிரி இருக்குது, ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது, அந்த மாதிரி வந்து ஃபீல் ஆகுது. காலையிலேயே ட்ரை கேம்ஸ் விட்டுட்டாங்கன்னா நம்ம விளையாண்டு முடிச்சுட்டு வாட்டர் கேமுக்கு வந்துக்கலாம், அந்த மாதிரி இருந்தால் பரவாயில்ல. பட் இவங்க வந்து பார்த்திங்கன்னா இப்படி ட்விஸ்ட்டாக பண்ணுறாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அஞ் நாலு மணியோட வாட்டர் கேம்ஸ் வந்து க்ளோஸ்டு அப்படிங்கும் பொழுது வில்லிங் இருக்கிறவங்க ட்ரை கேம்ஸ் வந்து விளையாடுறாங்க, வில்லிங் இல்லாதவங்க வந்து பார்த்திங்கன்னா ட்ரை கேம்ஸ் வேண்டாம் அப்படின்ட்டு ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுறாங்க. இந்த ட்ரை கேம்ஸ் இது வந்து பார்த்திங்கன்னா முகம் சுளிக்கிற மாதிரி இருந்தது. நம்ம பணம் கொடுத்து போகிறோம், எந்த டைமிங்கில் போனால் என்ன, போகிற டைமிங்கில் நமக்கு வந்து விளையாட விட்டா தான் சரியாக இருக்குங்கிற மாதிரி இருக்கும். இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட பிஸ்னஸோட ட்ரிக்ஸ் வந்து தெரியுது. விளையாடுறவங்க விளையாடுங்க, நாலு மணிக்கு மேலே விளையாடாதவங்க கிளம்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி விட்டுறாங்க. நம்ம பணம் கொடுத்து போகிறோம், எல்லா கேமையும் நம்ம வந்து என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு தான் நினைப்போம். ஆனால் இந்த ட்ரை கேம்ஸ் இது மட்டும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் முகம் சுளிக்கிற மாதிரி இருந்தது. மற்றபடி வாட்டர் கேம்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறையும் சொல்ல முடியாது, ரொம்ப சூப்பராக இருந்தது. நம்ம ஏரியாவில் நம்ம வீட்டுக்கும் பக்கத்துலேயே இருக்குது. ட்ராவல் எல்லாம் ட்ராவல் அமௌண்ட்டும் கிடையாது, அவுட் சைட் ஃபுட்டும் அலோவ் பண்ணுறாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அறுநூற்றி எண்பது ரூபாய்க்கு ஒர்த்தான தீம் பார்க்குன்னு தான் சொல்லுவேன். டீட்டெயில்ஸ் நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னாவே வந்து வரும். நல்லா நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா நானும் சன்சியும் அந்த இந்த ட்ரை கேம்க்கு மட்டும் போனோம். அப்புறம் சஷ்வின் வந்து அந்த ஒன்றுக்கு மட்டும் போனான். சுகஸ்தி எல்லாம் காலையிலேருந்து வாட்டர் கேமில் விளையாட்டுங்காட்டி என்னாலையெல்லாம் போகவே முடியாதுன்னு சொல்லிட்டான். மேக்ஸிமம் ட்ரை கேம் வந்து பார்த்திங்கன்னா காற்று தான் வந்து வாங்கிட்டு இருந்தது, யாருமே வந்து போகலை. ஃபுல் டே நல்லா ஒரு ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான இடமா இருந்தது. நாங்களும் இந்த ஹோட்டல் எக்ஸாம் லீவில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஜாலியாக போய் என்ஜாய் பண்ணிட்டு வந்துட்டோம். அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலரை அப்படிங்கும் பொழுதே நாங்கள் வந்து வண்டி எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. திடீர் பிளான் அப்படிங்காட்டி வண்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா சார்ஜ் போடாத விட்டுட்டேன். என்னோடய வண்டிக்கு, ஹஸ்பண்ட் வண்டி பெட்ரோல் வண்டிங்காட்டி ஒன்றும் பிரச்சனை இல்லை. வீட்டுக்கிட்ட வரும் பொழுதெல்லாம் இங்கே வந்து பாருங்கள் ஏழு பர்சன்ட் ஆயிருச்சு. எழுமாத்தூர்கிட்ட வரும் பொழுதே அச்சோ வண்டி நின்றுமோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு பயத்திலேயே வந்தோம். அப்படியே ஒரு வழியாக வீட்டுக்கு வந்து ஒரு ரெண்டு பர்சன்ட் இருக்கும் பொழுது வண்டி வந்து நல்லபடியாக கொண்டாந்து எங்களை விட்டுருச்சு. நல்ல ஒரு சூப்பரான என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது. இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் என் சேனலுக்கு வந்தால் கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.